Rajayogam T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு மாதமும் சிறப்பு மாத பலன்களோட சிறப்புகளை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க சார். அது ரொம்பவே உபயோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம நேயர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இன்னைக்கு மாசி மாதத்துக்கான பலன்களை பார்க்க இருக்கோம். மாசி மாதத்துக்கான பலன்கள் பற்றி சொல்லுங்க சார்.
தமிழ் மாதத்தில் பதினொன்றாவது மாதமாக ஜனனமாகக்கூடிய இந்த மாசி மாதம், அதுவும் இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாசி மாதம் முதல் தேதியே வெள்ளிக்கிழமை நாள் அமையிறது மிக மிக சிறப்பு ஒன்று. அதே மாதிரி மாசி மாதம் வெள்ளிக்கிழமை நாளில் ஜனனமாகுது அப்படிங்கிறதுக்கு மேலே சுப முகூர்த்த நாளில் ஏகாதசி திதியில் ஜனனமாகிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். மனசில் நினச்ச ஒரு சில காரியங்களுக்கு மகத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக மாசி மாதம் அமையும் அப்படிங்கிறது சிறப்பு. மாசி மாதம் முதல் தேதியிலேயே வெள்ளிக்கிழமை சுப முகூர்த்தம் அப்படிங்கிறத விட இந்த மாசி மாதம் முழுவதுமே எட்டு சுப முகூர்த்தங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எட்டு முகூர்த்தங்கள் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகப்படி எந்த முகூர்த்தம் உங்களுக்கு நல்ல முகூர்த்தம், எந்த முகூர்த்தம் உங்களுக்கு சாதகமான முகூர்த்தம், எந்த முகூர்த்தம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் சந்தோஷமான முகூர்த்தம் அப்படிங்கிறது ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்தை கணிச்சு அவங்களுடைய ராசி அம்ச நிலைகளை வந்து குறித்து தெரியும் பொழுது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது மங்காத புகழ் கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் உழைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய அனைவருக்குமே மிகப்பெரிய மகத்துவத்தை அல்லது மங்காத புகழை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில் எவ்வளவு பிராபலங்கள் இருந்தால் கூட ஓரளவு பிரபல்யங்களை அள்ளி தெளிக்கக்கூடிய மாதமாக மாசி மாதம் அமையும் அப்படிங்கிறது ஒரு உறுதியான விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவராத்திரி, மாத மாதம் சிவராத்திரி இருந்துகிட்டு இருந்தால் கூட மாசி மாதத்தில் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்த்தசி திதியில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியாக சொல்லப்பட்டிருக்குது. ஆகம விதிகளின்படி மகா சிவராத்திரி என்று விரதம் இருந்து சிவபெருமான வழிபட்டு நமஸ்காரம் பண்ணும் பொழுது உங்களுடைய மனசில் நினைச்ச காரியங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அல்லது மிகப்பெரிய பாக்கியங்களை அல்லது மிகப்பெரிய வரங்களை அருளக்கூடிய பாக்கியம் இந்த மகா சிவராத்திரிக்கு இருக்குது அப்படிங்கிறது மிக மிக உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாசி மாசத்துல தான் மகம் நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்திற்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறதாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. மாதா மாதம் மகம் நட்சத்திரம் வந்துகிட்டு இருந்தால் கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெகத்தை ஆளக்கூடிய, பெரிய பெரிய நிர்வாகங்களை வைக்கக்கூடிய, பெரிய பெரிய மாபெரும் மனுஷாலை உருவாக்கக்கூடிய, சாதனைகளை செய்யக்கூடிய, சங்கோச்சமில்லாத சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பை சிறப்பாக கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மகம் அப்படிங்கிறது. பொதுவாகவே மகத்தில் பிறந்தா ஜகத்தை ஆள்வாங்க அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டுறோம் இல்லையா? மகத்தில் பிறந்த அத்தனை பேருமே ஜகத்தை ஆள முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய இந்த மகம் நட்சத்திரத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜனனமானான்னு வைங்களே, கண்டிப்பாக அவங்க இந்த ஜகத்தை ஆள்றாங்களே இல்லையோ, தன்னுடைய அதாவது இருக்கிற கிராமத்தில் வந்து பெரிய மனிதராக, அல்லது இருக்கிற தெருவில் வந்து பெரிய மனிதராக, அல்லது குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய கட்டுமானம் உள்ள மனிதராக, அவருடைய அடிப்படை ஜாதகம் சரியாக பொருந்தி வந்தது அப்படின்னா இதே மாசி மகத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஒரு மந்திரியாக அரசரவையில் வந்து பார்த்திங்கன்னா சுகமான வாழ்க்கையை இதமாக வாழக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மகம் அமையுது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த மாதிரியான பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு விளங்கக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வந்து கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு அல்லது சிவபெருமான் வழிபாடு அல்லது பார்வதி தேவி வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விழி பிதுங்கி நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை யாராக இருந்தாலும் அடைய முடியும் அப்படிங்கிறது ஆன்மீக விதி.
Super sir. இந்த மாசி மாதத்துல மகா சிவராத்திரி வருது. சிவனை வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.